ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்க கொஷின் அண்ட் ஆன்சர் வீடியோ தான். இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளியிலேருந்தே லாஸ்ட் வீக் வரைக்குமே நான் ஊரில் தான் இருந்தேன். ஊரில் எங்கள் வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷன் இல்லை, கிராமங்கிறதுனால. அதனால நெட்வொர்க் இஷ்யூ ரொம்பவே இருந்தது. ஆஃபீஸ் ஒர்க் வேலை பார்க்குறதுக்கே கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூவாக தான் இருந்தது. அதனால யூடியூப் வீடியோஸும் எடிட் பண்ணி போடுறதுக்கு நெட்வொர்க் பத்தாது. அதனால தான் இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பெங்களூர் வந்தேன். ஓகே, வந்தோடனேயுமே இந்த வீடியோ ஷூட் பண்ணி போட்டுடலான்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு இன்னைக்கு வீக்கெண்டில் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். என் ஃபேஸ் தான் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும், வேற எதுவுமே காட்ட முடியாது கொஷின் அண்ட் ஆன்சர் வீடியோனால. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னை பற்றி நானே சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே சொல்லி முடிச்சிருவேன். இன்டர்வியூல அந்த செல்ஃப் இன்ட்ரோ கேட்குற மாதிரி தான். அதனால தான் லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு உங்கள் கொஷின் எல்லாமே அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். நேற்று போட்டிருந்த வீடியோலையுமே உங்கள் கொஷின்ஸ்லாம் என்னன்னு போடுங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். நீங்கள் கேட்டிருக்க கொஷின்ஸ்க்கெல்லாம் தான் அதுலேருந்து தான் கொஷின் எடுத்து இந்த வீடியோவில் ஆன்சர்ஸ் பண்ண போகிறேன். மேக்ஸிமம் எல்லாரும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்க கொஷின் எதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஊரும் என்னோட பேரும் தான் கேட்டிருக்கீங்க. என்னோட பேரு Madhavi Sakthivel. சக்திவேலுங்கிறது எங்கள் அப்பாவோட பேரு. எங்கள் ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் காளிப்பட்டி. இதுதான் என்னோட ஊரோட எங்கள் ஊரோட பேரு. நெக்ஸ்ட்டு, நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, இருந்தாலுமே ஊருக்கு வரும்போது தோட்டத்து வேலை எல்லாமே இவ்வளோ சர்வசாதாரணமாக செய்கிறீங்க எப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நாங்கள் வந்து பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா விவசாயம் தான். அதை பார்த்து தான் நானும் தம்பி ரெண்டு பேருமே வளர்ந்தோம். ஸ்கூல் லீவ் விட்டாலுமே அம்மா பார்த்தீங்கன்னா வீட்டில் விட்டு போக மாட்டாங்க, தோட்டத்துக்கு அவங்க கூடயே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து வளர்ந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வயசு வர்றதுக்கப்புறம் அம்மாவுமே பார்த்தீங்கன்னா அந்த வேலை எல்லாமே, இப்போ ஒரு வேலை இருக்குன்னா அது ரெண்டு பேர்த்துக்கும் பிரித்து கொடுத்து நீங்கள் ரெண்டு பேருமே செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்போ மாடு இருக்குன்னா நான் வந்து சாணி அள்ளுவேன், தம்பி தண்ணி கட்டுவாங்க. இது மாதிரி பிரித்து பிரித்து செஞ்சோம். அதுவும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே அவங்க தோட்டத்து வேலை எல்லாமே எங்களுக்குமே பழக்கிட்டாங்க. அவங்க களை வெட்டுறப்ப சும்மா எங்களால் முடியுதோ இல்லையோ ஒரு பத்து நிமிஷமாவது குமிஞ்சு வெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்படியே பழக்குனதுனால எங்களுக்கு விவசாயமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லா வேலையுமே தெரியும். ஊர்ல இருந்து இப்போ ஊர்ல இங்கிருந்து ஊருக்கு போனாலும் சரி, ஸ்கூல் ஹாஸ்டல்ல இருக்கும்போது லீவுக்கு போனாலும் சரி, அவங்க தோட்டத்துல அவங்க அம்மா அப்பா என்ன வேலை செய்யறாங்களோ அப்ப நாங்களுமே கூட போய் ரெண்டு பேருமே செய்வோம். அதேனாலேயே நம்ம பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த வேலை எல்லாமே அவ்வளோ பெரிய கஷ்டமா தெரியறது இல்லை. இங்க ஊர்ல இருந்து நான் பெங்களூர்ல இருந்து ஊருக்கு போறப்பமே இப்ப அம்மா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அதை எப்படி நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியும்? இப்ப நானும் போய் செஞ்சேன்னா அவங்க அரை மணி நேரம் செய்யற வேலையை நானும் செய்யறப்ப பத்து நிமிஷத்துல முடிச்சிருவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காகவே பாத்தீங்கன்னா நான் வந்து எப்பெல்லாம் ஊருக்கு போறேனோ அப்பெல்லாம் என்னால என்னென்ன முடியுதோ அந்த வேலையெல்லாமே அம்மாக்கு செஞ்சு கொடுத்துட்டு வருவேன்.
நெக்ஸ்ட்டு, நீங்கள் சின்ன வயசில் நீங்கள் பட்ட கஷ்டம் ஏதாவது இருக்கா, அப்படி இருந்தால் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சின்ன வயசில் எங்களுக்கு கஷ்டம்னா நாங்கள் ஃபேமிலியில் பண கஷ்டம் இருக்க தான் செஞ்சுது. ஆனால் அம்மாவுக்கும் அம்மா அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னையும் தம்பியும் நல்லா படிக்க வச்சு எப்படியாவது லைஃப்பில் முன்னுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். இது மட்டும்தான் அவங்க தாட் ஆஃப் ப்ராசஸாகவே இருந்தது. காலையில் எந்திரிச்சா நைட்டு தூங்குற வரைக்குமே பார்த்தீங்கன்னா எப்போ நல்லா படிச்சிடணும் நல்லா படிச்சிடணும் படித்து ஒரு வேலைக்கு போயிடணும், அப்போதான் குடும்ப கஷ்டம் தீரும்னு சொல்லி சொல்லி சொல்லியே வளர்த்தாங்க. அப்படியே மைண்டில் பார்த்தீங்கன்னா அதுவே எங்களுக்கே பதிஞ்சிருச்சு. ஓகே, நம்ம படித்தாதான் நம்ம லைஃப்பில் நல்லா இருக்க முடியும், படித்து வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம குடும்பமே முன்னுக்கு வர முடியும், நம்மளை மதிப்பாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் என் தம்பிக்கும் மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்குமே அம்மா இல்லை, அப்பாவுமே சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா அப்பா இல்லாமல் ரெண்டு வயசுலேருந்தே அப்பா இல்லாமல் வளர்ந்தவர். கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் அப்பாவோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருமே அம்மா அப்பா பாசத்துக்கு ஏங்கி கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்கனால எந்த கஷ்டமே நம்ம புள்ள பையனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து தான் எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க கஷ்டம் இருந்தாலுமே அந்த கஷ்டத்தை அவங்களோட வச்சுட்டு எங்களுக்கு எடுத்துட்டு மேக்சிமம் எடுத்துட்டு வரமாட்டாங்க. இருந்தாலுமே அவங்க சொல்லலைனாலுமே எனக்கும் என் தம்பிக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். ஆஹ் அதனாலயே பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம படிச்சிடணும், படிச்சு வேலைக்கு போய் நம்ம வந்து நம்ம அம்மாவையும் அப்பாவையும் நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி தான் சின்ன வயசுலேருந்தே அது மைண்ட் ரிஜிஸ்டர் ஆகியே வந்துருச்சு. அடுத்த கொஸ்டின், உங்க தம்பி பத்தி சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல பாண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆஹ் என் தம்பி பாத்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூர்ல எம்பிஏ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காரு. எங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல இருக்க பாண்டிங் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆஹ் நான் எது சொன்னாலுமே அவரு கேட்டுப்பாரு, அவர் எது சொன்னாலுமே நான் கேட்டுப்பேன். ஏதாவது ஒரு விஷயம் ஃபேமிலியில டிசைட் பண்றதுன்னா நான், அம்மா, தம்பி மூணு பேருமே உட்காந்து பேசி டிஸ்கஸ் பண்ணி டிசைட் பண்றதுனால மேக்சிமம் இஷ்யூ இஷ்யூஸ் வராது. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அக்கா தம்பிக்கு இருக்கப்ப சண்டைகள் வரத்தான் செய்யும். ஆனா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல என்னாலையும் அவன்கிட்ட பேசாம இருக்க முடியாது, அவனுமே அவனாலையுமே என்கிட்ட பேசாம இருக்க முடியாது. உட்காந்து பேசி இஷ்யூஸை சால்வ் பண்றதுனால எங்க பாண்டிங் பாத்தீங்கன்னா ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பச்சியை பற்றி சொல்ல சொல்லியிருக்கீங்க. எங்கள் அப்பச்சியை பற்றி சொல்லணும்னா நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இல்லாததுக்கப்புறம் எங்களை மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டது எங்கள் அப்பச்சி தான். அம்மா என்னெல்லாம் அம்மா செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு ஃபுல்லாமே பின்னாடி முதுகெலும்பாக இருந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே படிக்க வச்சது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பச்சியும் எங்கள் அம்மாவும் தான். எங்கள் அம்மா எந்த அளவுக்கு எங்களுக்கு வளர்த்துறதுக்கும் படிக்க வைக்கிறதுக்கும் கஷ்டப்பட்டாங்களோ அதே அளவுக்கு அந்த வயசான காலத்துலேயும் எங்கள் அப்பச்சினால முடிஞ்சதை விடவே உழைச்சி எங்களை லைஃப்ல பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவர் இல்லைன்னா எங்க குடும்பம், நான், தம்பி, அம்மா என்ன ஆயிருப்போம்னு எங்களுக்கு தெரியாது. அவரு அவரு தான். ஆஹ் அவரை பத்தி இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஃபேமிலி எப்படி யூடியூப்குள்ளே வந்தீங்கன்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. நான் எப்படி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை இருந்துகிட்டே தான் இருந்தது. ஓகே, நம்ம வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. பட் வந்து ஒரு ஹெசிடேட்டடாகவே இருந்ததுனால நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஓகே நம்ம பண்ணலாம், நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது. ஒரு வித்தின் டென் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் அக்கௌண்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா சேனல் கிரியேட் பண்ணி ஒரு வீடியோ ஆல்ரெடி ஷூட் பண்ணியிருந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டேன். இப்படி தான் நான் யூடியூப்குள்ள வந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னா எப்படி யூடியூப்குள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. நான் வந்து கேஷுவலாக அவங்க பண்ணுறத தான் எடுத்து நான் போட்டிருந்தேன். அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் யூடியூப்னாவே என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ ரீச் ஆனதுக்கப்புறம் அம்மாட்ட கேட்டிருக்காங்க, என்ன அம்மாவும் பொண்ணும் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பயங்கரமா கலக்குறீங்க, அது மாதிரி வந்து ரிலேட்டிவ்ஸ் வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அம்மா கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அம்மாக்கே தெரிய ஆரம்பிச்சது, ஓகே யூடியூப்ங்கிறது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், அதில் நம்ம வீடியோஸ் போட்டோம்னா நம்ம யாரெல்லாம் நம்மளை ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ரீச் ஆகும், நம்ம என்ன வீடியோ ஷூட் பண்ணி போடுறோமோ நம்ம லைஃப் ஸ்டைல் என்ன என்னென்ன அது மாதிரி எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான், யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு யூடியூப்னாவே என்னன்னு புரிய ஆரம்பிச்சது. நடுவில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பை நிறைய டைம் நானே குவிட் பண்ணிடலாம்னு நினச்சிருக்கேன். ஓகே, நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா இல்லை வந்து நம்மளை வந்து நக்கல் பண்ணுறாங்களா அதுவே நம்மளுக்கு தெரியாது. ஓகே, இது வந்து நமக்கான பிளாட்ஃபார்ம் இல்லை போல, நம்ம குவிட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நிறைய டைம் நான் யோசிச்சது உண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவும் தம்பியும் தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க. ஓகே, இது நீ வந்து நல்லா தான் பண்ணுற, அது உனக்கு வருது, நீ பண்ணுற, உனக்கு பிடிச்சிருக்கு, நீ பண்ணு, அடுத்தவங்களுக்காக பார்த்து வாழ ஆரம்பிச்சின்னா உன் லைஃப்பை வந்து நீ வந்து தொலைச்சிருவேன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியுமோ அம்மாவும் தம்பியும் தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாகவே போட ஸ்டார்ட் பண்ணேன். இப்படி தான் நான் யூடியூப்குள்ள வந்தேன். நிறைய பேர் கேட்டிருக்க கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கீங்க. அம்மா இருக்கப்ப அம்மா பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணி தருவாங்க. அம்மா இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா நான் ட்ரைபாட் வச்சுருக்கேன், அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்கள் குவாலிஃபிகேஷன் என்ன, நீங்கள் என்ன காலேஜில் படிச்சீங்க, எப்படி ஐடியில் பிளேஸ் ஆயிருக்கீங்க? இந்த கொஸ்டின் தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டடாக கேட்டிருக்க கொஸ்டின். நான் என்ன காலேஜில் படித்தேன்னா விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் கரூரில் படித்தேன். என்னோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங். நான் எப்படி ஐடியில் பிளேஸ் ஆனேன்னா, நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும்போது எங்கள் காலேஜில் பிளேஸ்மெண்ட்ஸ் நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்தது. அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி கிளியர் பண்ணி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆனேன். இப்படி தான் நான் ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐடியில் நீங்கள் என்ன டொமைனில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் டெஸ்டிங் டொமைனில் ஒர்க் பண்ணுறேன். Both automation and manual testing ரெண்டு டெஸ்டிங்குமே நான் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறேன். அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் ஹாஸ்டல்லையா ஸ்டே பண்ணியிருக்கீங்க? லாஸ்ட் மந்த் வரைக்குமே நான் ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாருமே சேர்ந்து ரூம் எடுத்து வீடு எடுத்து இருக்கோம்.
பிஜியில் இருக்கும்போது என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் இஷ்யூவாக தான் இருந்தது. அதனால எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸுமே வந்தது. அதனால தான் ஓகே வீடு மாதிரி நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டு நம்மளே குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வீடுக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் பேக் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீடு எடுத்து ஷிஃப்ட் ஆனோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்கள் ஏஜ் என்னன்னு கேட்டிருக்கீங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் years of experience in I T industry கேட்டிருக்கீங்க. என்னோட ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ. எனக்கு ஏஜ் டுவெண்ட்டி த்ரீ ஆகுது. எனக்கு one point nine years experience பார்த்தீங்கன்னா ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு வில்லேஜ்ல இருந்து பெங்களூர் மாதிரி பெரிய சிட்டிக்கு வந்தப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஒர்க்குக்கு வரல, கொச்சியில தான் ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் எனக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் போட்டிருந்தாங்க. அந்த த்ரீ மந்த்ஸ் ட்ரைனிங் ஃபர்ஸ்ட் கொச்சியில கம்ப்ளீட் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் அலோகேட் ஆனது ஆனதுக்கு அப்புறம் தான் நான் பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு வந்தேன். ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரைனிங், எக்ஸாம்ஸ், அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணாதான் நெக்ஸ்ட் வந்து ஜாப் வந்து பெர்மனெண்ட் ஆகும். இதுதான் ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்தது. ஸோ வந்து அந்த மொதல் மூணு மாசமே என் ஃபோக்கஸ் எல்லாமே படித்து அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறது இதில் தான் இருந்தது. அதனால எனக்கு அவ்வளோவா பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியல. நான் வந்து காலேஜுமே ஸ்கூலிங் காலேஜ் ரெண்டுமே ஹாஸ்டலில் தான் படித்தேன். ஒர்க் போகிறப்பவுமே ஹாஸ்டல்லேருந்து தான் போனேன். இதனால எனக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியல. காலேஜ் காலேஜ் விட்டா ஹாஸ்டல் அதே மாதிரி தான், இங்கே ஆஃபீஸ் விட்டா ஹாஸ்டல், ஹாஸ்டல் விட்டா ஆஃபீஸ், இது மாதிரி தான் ஃபஸ்ட்டு மூணு மாதம் பார்த்தீங்கன்னா போச்சு. ட்ரைனிங் முடிச்சுட்டு பெங்களூர் வந்தப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் பெங்களூரில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க கூடயே ஸ்டே பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியல. எப்பயும் போலயே நம்ம ஊரில் இருக்க மாதிரி தான் இங்கே இருக்க மாதிரி இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக என்ன தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங், நிறைய எக்ஸ்பென்ஸ். பெங்களூர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பென்ஸாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நம்ம வாங்குற சேலரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கால்குலேஷன் ஃப்ரெஷராக இருக்கப்போ ஒரு கால்குலேட் பண்ணிட்டு வந்திருப்போம். ஓகே நம்ம இவ்வளோ சேலரி, இதில் இவ்வளோ மிச்சம் பண்ணலாம், இதை இவ்வளோ வீட்டுக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா பெங்களூர் மாதிரி ஒரு சிட்டிக்கு வருவோம். ஆனால் நம்ம கால்குலேட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளால சேவ் பண்ண முடியாது. அதுதான் ஒரு பெரிய இஷ்யூ பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து பெங்களூர் வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் பண்ணது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்கள் இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள், எத்தனை ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூஸ் பார்த்தீங்கன்னா இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. ரவுண்ட்ஸ் ஆஃப் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா based upon the company differ ஆகும். ஒரு சில கம்பெனி ரெண்டு டு மூணு ரவுண்ட்ஸ் தான் வச்சிருப்பாங்க. ஒரு சில company five to six rounds வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. Maximum of the standard of the interview என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆப்டிடியூட் அந்த கொஷின்ஸான ரவுண்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இன்டர்வியூ. தேர்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் இன்டர்வியூ. இதுதான் ஸ்டாண்டர்ட் ஆஃப் இன்டர்வியூவாக இருக்கும். ஒவ்வொரு ரவுண்டுமே நம்ம கிளியர் பண்ணால் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா மூவ் ஆகும். மேக்ஸிமம் ஆஃப் the என்னோட இன்டர்வியூ என்னன்னு பார்த்தீங்கன்னா aptitude, technical round, H R round. இது மாதிரி தான் என்னோட இன்டர்வியூ ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இருந்தது.
அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெகுலராக ஆஃபீஸ் போகிறீங்களா, இல்லை ஹைப்ரிட் மோடா, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஹைப்ரிட் மோடில் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன். வாரத்தில் ரெண்டு நாள் எனக்கு ஆஃபீஸ் போகணும், மூணு நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, பெங்களூர்ல பிஜி ரெண்டெல்லாம் எப்படி இருக்கு, கம்பெனிலேருந்து உங்களுக்கு அகாமடேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களா, இல்லை நீங்கள் உங்களோட ஓன் சேலரியில் ஸ்டே பண்ணியிருக்கீங்களான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. கம்பெனிலேருந்து அகாமடேஷன்லாம் எதுவுமே ப்ரொவைட் பண்ண கிடையாது. நாங்கள் எங்களோட சேலரியில தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணி பெங்களூர்ல ஸ்டே பண்ணியிருக்கேன். பிஜி ரெண்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேஸ்ட் அப் அந்த ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பிஜி ரெண்ட் வந்து டிஃபர் ஆகும். இப்போ ஒரு மேக்ஸிமம் இப்போ எல்லா பிஜிலையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இது வந்து காமனாகவே வந்துருச்சு. இதை பொறுத்தும் டிஃபர் ஆகும். அது இல்லாமல் நம்ம ரூம் ஷேர் பண்ணுற விதத்தை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா பிஜி ரெண்ட் வந்து டிஃபர் ஆகும். Four sharing, three sharing, two sharing, one sharing இது மாதிரி வந்து ஷேரிங்லேயுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. பிஜி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் வரைக்குமே பிஜி இருக்குது. நம்ம எடுத்து ஸ்டே பண்ணுறதுலாம் இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். நம்ம சூஸ் பண்ணுற பிஜி பொறுத்து நம்ம ரெண்ட் பார்த்தீங்கன்னா டிஃபர் ஆகும். மேக்ஸிமம் வந்து பிஜிக்கு பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் இருந்தால் நம்ம பெங்களூர்ல ஸ்டே பண்ணலாம். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கான பதிலுமே இந்த வீடியோவில் சொல்லிட்டேன்னு நம்புகிறேன். அப்படி ஏதாவது கேள்வியை நான் மிஸ் பண்ணியிருந்தா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அந்த கேள்விகளுக்கான பதிலை கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you all. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்ததுக்கு. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பை. எல்லாருக்கும் thank you.